ஓம் சாய்ராம். ஓம் சித்தநாத சிவஜோதியை போற்றி. சகலமும் சாய், கேள்வியும் நானே பதிலும் நானே. பொன்மொழி நூற்றி பதினான்கு. யார் அதிர்ஷ்டசாலியோ, யாருடைய பாவங்கள் ஒழிந்தனவோ அவர்கள் சாய்பாபாவின் வழிபாட்டை எய்துகிறார்கள். தன்முன் பணிந்து சரணாகதி அடைந்த எந்த மனிதரையும் சாய்பாபா ஆசிர்வதிக்கிறார். இது மூலியமா பாபா என்ன சொல்றாங்கன்னா, யார் அதிர்ஷ்டசாலியோ, யார் பாபா பாதங்கள்ல இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து கண்டிப்பா அவங்களோட பாவங்கள் ஒழிக்கப்படுகின்றன. அவங்க எந்த ஒரு கஷ்டத்துலேருந்தும் விடு விடுதலை ஆவாங்க அப்படிங்கிறது இது மூலியமா சொல்றாங்க. பாபாவை பணிஞ்சு பாபாவோட பாதங்களை சரணாகதி அடைஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பா அதுக்கான பலன் நம்மளோட பாவங்கள் அனைத்தும் அவர் ச- அவர் பாதங்களை சமர்ப்பிக்கப்படுகின்றன. இது மு- இதுதான் இதோட கருத்து. நாளைக்கு வேற ஒரு அழகான பொன்மொழி மூலியமா சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். ஓம் சித்தநாத சிவஜோதியை போற்றி.